ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகிறது. இந்த வார்த்தையை கேட்டவுடன் என் மேல் உனக்கு எத்தனை கோபம் வருகிறது என்பதனை என்னால் உணர முடிகிறது. இன்னும் எத்தனை காலங்கள் மாற்றங்கள் வரும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கப் போகின்றீர்கள். இதுவரை என் வாழ்வில் ஒரு மாற்றமும் வரவில்லை. நீங்கள் சொல்வது எல்லாம் பொய். இனி உங்களை நான் நம்ப மாட்டேன் என்று என்னை கடிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இதுவரை நான் உனக்கு கொடுத்த வாக்குகள் அனைத்தும் நிஜம். அதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உன் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் முதலில் உன் எண்ணத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும். உன் எண்ணத்தில் மாற்றம் ஏற்படாமல் எதுவும் இங்கு மாறாது. உன் மனதை தூய்மையாக வைத்துக்கொள். உன்னை துன்ப கூண்டிலிருந்து விடுவித்து விட்டேன். இனி மீண்டும் கர்மவினை என்ற கூண்டுக்குள் அடைப்படாதே. எப்பொழுதும் என்னை நினைத்து எப்பொழுதும் சகித்து கொண்டிரு. எல்லாம் விரைவில் மாறும். உன் நிலைக்கேற்ப, உன் சூழ்நிலைக்கு ஏற்ப உன்னை நானே மாற்றுகின்றேன். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ அமைதியாய் இருந்தாலே அதில் ஒளிந்திருக்கும் நன்மைகள் உனக்கு புரியும். எல்லா நிலைகளையும் எல்லா நிலைமைகளையும் அப்படியே எதிர்கொள். உன் மனசாட்சிக்கு எது சரி என்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரை கண்டும் அச்சம் கொள்ளாதே. தேவையில்லை. தேவையில்லாத வாய்ப்புகள் விலகும்போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். அதாவது மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். உன் மனதை கட்டுப்படுத்த முயற்சி செய். அல்லது அதை வெற்றி கொள்ள உன் ஆசைகளை விட்டுவிடு. உனக்கு பிடித்தது உன்னை விட்டு விலகிச் செல்வதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளது. ஒன்று, உன்னால் அதற்கு ஆபத்து நேராமல் இருக்கலாம். இல்லையெனில் அதனால் உனக்கு ஆபத்து நேராமல் இருந்திருக்கலாம். எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இறைவனுக்கு நன்றி சொல்வதை மட்டும் மறக்கக்கூடாது, நிறுத்தக்கூடாது. உன்னை பக்குவப்படுத்துவதற்கு கஷ்டங்கள் வந்துள்ளன. எனது திருவடியை இறுக பற்றிக்கொள். உன் கஷ்டங்கள் எல்லாம் பனி போல விலகும். கடவுளின் அருளை உடனுக்குடன் அனுபவிப்பவர்களுக்கு கடவுள் எங்கும் நிறைந்திருக்கின்றான். உன்னை வழிநடத்த, உன்னோடு பேச, உன்னை காக்க எங்கும் எப்பொழுதும் நான் உன் கூடவே இருந்து உன்னை சுற்றி இருக்கும் கெட்டவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். நீ சோர்ந்து போகாதே. என்றே நீ என்னிடம் வைக்கும் நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அது நிச்சயம் நிறைவேற்றப்படும். கவலைப்படாதே. இன்று துன்பத்தில் இருக்கும் நீ நாளை கனவில் கூட காணாத இன்பத்தை அடையப் போகிறாய். உன் கவலைகளை கண் காணாத தூரத்திற்கு துரத்தப் போகின்றேன். எனது இந்த வார்த்தைகளின் மீது நீ முழு நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்ட இதை முழுமையாக கீழ் உன்னோடு நான் கொஞ்சம் பேச வேண்டும். வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் பொறுமை. நீ போய்கொண்டிருக்கும், அதாவது நீ நீரில் போய்கொண்டிருக்கும் படகை காற்று அலை கழிப்பது போல ஆசைகளை நோக்கி பின் தொடரும். மனதும் அலைப்படுகிறது. அது மனிதனின் வேகத்தை அரிக்கிறது. ஆகவே மனிதன் ஆசைகளை குறித்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் கஷ்டங்களையும் உன் துன்பங்களையும் மனிதர்களிடம் சொல்லி புலம்பாதே. எதுவாயினும் என்னிடமே சொல். எங்கே பலரும் உன் கஷ்டத்தை கண்டு ரசிப்பவர்கள்தான். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் அல்லவா உன் துன்பத்தை மாற்றுபவன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல். நானே உனக்காக அனைத்தையும் செய்து தருகின்றேன். போலியான பேச்சின் மூலம் நல்லவன் என்ற பெயரை அடைவதைக் காட்டிலும் வெளிப்படையான பேச்சில் நீ கெட்டவனாய் பெயர் சூட்டப்பட்டாலும் அது உத்தம செயல். உயிரற்ற மீன் நீர் போகும் பாதையில் போகும். உயிருள்ள மீன் எதிர்நீச்சல் போடும். மனமும் தைரியம் உனக்கு நான், அதாவது உனக்கு நான் வாழ்க்கை எண்ணம் கடலில் எதிர்நீச்சல் போடத்தான் நீர் போகும் பாதையில் போவதற்கு அல்ல. நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் அர்த்தம் என்னவென்றால் நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவர்களை பிறர் எதிர்பார்க்கும் முன் நீ கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். நீ வாழ்வில் சந்திக்கும் இன்பம் துன்பம் அனைத்திற்கும் உன் வினைகளை காரணமாக அமைகிறது. நினைவில் கொள், உன் செயல்களை உன் நன்மை தீமைகளை தீர்மானிக்கும். இன்று நீ எப்படி வெளிப்படுகிறாயோ அதற்கான பலனையே நாளை பெறுவாய். உனது இந்த சூழ்நிலைகளால் உன் வாழ்க்கையை இருள் சூழ்ந்தாகி விட்டதாக எண்ணி கலங்காதே. ஒளியாய் நான் உன் அருகே என்றும் எங்கும் இருக்கின்றேன். மனசாட்சியுடன் செயல்படும். உன்னுடைய எல்லா செயல்களும் இறைவன் சாட்சியாக அமைவான். மற்றவர்கள் விவாதத்தை பற்றியும் மற்றவர்கள் குறை கூறுவதை பற்றியும் கவனித்துக் கொள்ளாதே. இந்த மனித வாழ்க்கையில் எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள். இதுவும் கடந்து போகும். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வரப்போகிறது. உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்று தான் சொல்வார்கள். அவசரப்படாதே. உனக்கான நேரம் வரும்பொழுது நீ நினைப்பது நிச்சயமாக நடக்கும். எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பது என்று முடிவெடுத்தால் இறுதி வரை நீ சிரிக்கவே முடியாது.
நீ நேசிக்கும் நபர் உன் அன்பை அலட்சியம் செய்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. அது தவறு என்று அவரவர் விரைவில் உணர்வார். நீ அதையெல்லாம் மனதில் ஆசை போட்டுக்கொண்டு உன் நிம்மதியை நீ இழக்காதே. நீ நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் உன் மனதின் கவலைகளை தூண்டிவிடும். சிலரை சந்திப்பதையும் அவர்களை பற்றி சிந்திப்பதையும் நீ தவிர்ப்பது அவசியம். உன் மனம் குழப்பமடையும். அச்சமயத்தில் தனிமையில் சற்று நேரம் ஓய்விடு. வாழ்க்கை என்றாலே துன்பங்களும் துயரங்களும் இருக்கத்தான் செய்யும். அதுதான் நியதி என்பதனை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் ஆசைப்பட்டதை எதுவும் கிடைக்கவில்லை என்று வருந்தாதே. கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. வாழ்க்கையில் நீ பின்பற்ற வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீ சரியாக பின்பற்றி வந்தால் எனக்கும் பிடித்த என் அன்புக்கு பாத்திரமான குழந்தையாக நீ மாறிவிடுவாய். அவை தவறு செய்துவிட்டால் அதை மறக்காதே. நல்லது செய்த பின் சொல்லி காட்டாதே. கோபம் வரும்பொழுது பேசாதே. மகிழ்ச்சியாய் இருக்கும்பொழுது வாக்கு கொடுக்காதே. துன்பத்தில் எவரையும் எடை போடாதே. இன்பத்தில் ஒருவரையும் ஏமாற்றி சிரிக்காதே. ஆத்திரத்தில் முடிவு எடுக்காதே. அவசரத்தில் எதையும் தொடங்காதே. உன் மனதை நீ ஆள வேண்டும். இல்லையென்றால் மனது உன்னை ஆட்சி செய்யும். இவற்றையெல்லாம் நீ இதுவரை சரியாகத்தான் பின்பற்றி நேர் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதனால்தான் இன்றும் நீ எனது செல்ல குழந்தையாக இருக்கிறாய். நானும் என்றும் எங்கும் உன்னுடனே இருக்கின்றேன். நீ அறிந்ததை, அதாவது நீ அறிந்ததை எல்லாம் கொண்டு என்னை வழி. உனது உள்ளத்திலிருந்து வழிபடும் வழிபாட்டிற்கு எந்த விதிமுறையும் இல்லை. உன் அப்பா உன் முருகன் எவ்வாறு உனது தேவைக்கு அழைப்பாயோ அதே அன்பும் இயல்பும் போதுமானது. என்னை வழிபடுவதற்கு உனக்கு பக்கபலமாக என்றும் நான் இருக்கின்றேன். இந்த முருகனின் பிள்ளை நீ. இனி எதற்காகவும் கலங்காதே. இனி வரும் நாட்கள் வளமாகும். சீரும் சிறப்புமாய் நல்ல பெயர்களுடன் அதிர்ஷ்ட அனைத்து ஐஸ்வர்யங்களையும் பெற்று நலமோடு வளமோடு வாழ்வாய். உன் வீட்டில் சந்தோஷம் நிறையும், மகிழ்ச்சி பொங்கும். விரைவில் நீ நினைத்த ஆசைப்பட்ட நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நம்பிக்கையோடு இரு, நிச்சயமாக உனக்கு நல்லதே தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.